Tube Tamil வணக்கம். யாரும் எதிர்பாராத இடத்திற்கு உலகத்தின் சிக்கல் மிக நெருக்கடியான இடத்தை அடைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நோர்வேயினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டருக்கு எழுதியிருக்கின்ற கடிதம் அவர் எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் உடைத்தெறிய தயாராகிவிட்டார் என்பதன் அடையாளம் என்று நிபுணர்கள் கருத்து. அமெரிக்க அதிபர் எந்த செயலையும் செய்யலாம் என்று பச்சை விளக்கு காட்ட தயாராக இருக்கின்றார். அவருடைய கையில் அணுகுண்டை அழுத்தும் விசையும் இருக்கின்றது. உலக தலைவர்கள் கலக்கமான ஒரு இடத்தில் பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரமர் நாட்டு மக்களுக்கு அவசரமான பேச்சு, டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் தவறானது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் வருகின்ற புதன்கிழமை டாவோஸில் நடைபெற இருக்கின்ற உலக பொருளாதார மாநாட்டில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச இருப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயலுக்கு எதிர்வினை வழங்குவதற்கு தாங்கள் தயங்க மாட்டோம் என்றும் கூறியிருக்கின்றார். பிரான்சினுடைய நிதியமைச்சர் அமெரிக்காவை சந்திப்பதை தவிர இனி வழியில்லை, ஐரோப்பா ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். நிலைமை கணத்திற்கு கணம் மோசமாகி செல்லுகின்றது. அமெரிக்க அதிபரை யார் கட்டுப்படுத்துவது என்பது தெரியாத அளவிற்கு பெரும் உளவியல் சிக்கலான ஒரு இடத்திற்கு விவகாரம் வந்திருக்கின்றது. இந்த விவகாரத்தின் பாரதூரமான தன்மையை உலகம் உணர்ந்து கொண்டதா, மக்கள் உணர்ந்து கொண்டார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் உணர்ந்து கொள்ளுகின்ற பொழுது விவகாரம் அவர்களை கடந்து போயிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை இந்த செய்தியின் உள்ளே பொதிந்திருக்கின்ற விடயங்கள் உங்களுக்கு தருகின்றது. போர்க்காலத்தில் உரையாற்றுவது போல பிரிட்டனுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் ஆற்றியிருக்கின்ற உரை மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தில் தனக்கு எதிராக நிற்கின்ற நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு 10% மேலதிக வரி உயர்த்தியிருப்பது தெரிந்தது. இது சரியான செயல் அல்ல. ஒட்டி இருந்த உறவான நாடுகளுக்கு எதிராக ஒரு வரி போரை நடத்துவது சேம் சைட் கோல் போடுவது போல ஆபத்தானது. இது ஒருவருக்கும் நன்மை தராது என்று அமெரிக்காவிற்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாம் அமெரிக்காவுடன் நட்பாக இருக்க விரும்புகின்றோம், அது எங்களுடைய நலனுக்கு மிக அவசியம் என்பதனால் அமெரிக்காவுடன் நாங்கள் எந்த விடயத்திலும் முரண்பாடு காணவில்லை. அதற்காக கிரீன்லாந்து விவகாரத்திலும் முரண்பாடு காணாமல் இருக்கின்றோம் என்று கருதிவிட முடியாது. கிரீன்லாண்டினுடைய எதிர்காலத்தை யார் தீர்மானிப்பது என்கின்ற விவகாரத்தில் அமெரிக்கா தான் தான் என்று பிடிவாதமாக நிற்கின்றது. அந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். இந்த இடத்தில் நாங்கள் அமெரிக்காவுடன் முரண்படுகின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவிற்கு எப்படி தன்னுடைய தேசிய பாதுகாப்பு நலன் முக்கியமோ நல்லது, அதுபோல நமக்கும் இருக்கின்றது என்பதை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும் என்பது கெய்ர் ஸ்டமர் காட்டியிருக்கின்ற குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இந்த பேச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்க டொனால்ட் ட்ரம்ப் நோர்வேயினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டருக்கு எழுதியிருக்கின்ற கடிதம் ஐரோப்பாவுடனான முழு பகையொன்றை வெளிப்படுத்துவதற்கான மிக மோசமான ஒரு கடிதம் என்று கூறப்படுகின்றது. அந்த கடிதத்தில் உலகளாவிய ரீதியில் 8 பெரும் போர்களை உருவாக விடாது தடுத்தவன் தான் என்றும், அப்படிப்பட்ட நிலையில் தான் இருந்தும் கூட தனக்கு நோபல் பரிசை தராமல் நீங்கள்தான் அதை தவிர்த்திருக்கின்றீர்கள் என்றும் கூறியிருக்கின்றார். உங்களுக்கு அதற்கு மனம் வரவில்லை என்று கூறுகின்றார். ஏனென்றால் இந்த பரிசை தீர்மானிப்பதில் நோர்வேயினுடைய பங்களிப்பே முக்கியமானதாக இருக்கின்றது. எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசை தர மறுத்திருக்கும் உங்களுடைய நிராகரிப்பானது இனி நான் அமைதியை மட்டுமே விரும்பிய ஒருவனாக இருக்க வேண்டும் என்கின்ற கொள்கையை தகர்த்து விட்டது. அமைதி எப்பொழுதும் முக்கியமானதுதான், ஆனால் இப்பொழுது அதைவிட முக்கியமானது அமெரிக்காவினுடைய நலன். அமெரிக்காவிற்கு எது சரியானதோ அதை செய்வதுதான் இனி முக்கியமானது என்றும், தான் இனிமேல் வேறு எதையும் சிந்திக்க மாட்டேன் என்றும் காட்டமாக எழுதியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த நோர்வே, அன்பான அமெரிக்க அதிபர் அவர்களே, உங்களுக்கு எமது கொள்கை என்ன என்பது தெளிவாக தெரியும். ஆனால் இந்த பிரச்சனையை நீங்கள் தனியாக தீர்க்க முடியாது, நாங்கள் அனைவரும் இணைந்துதான் தீர்க்க முடியும். ஆகவே உங்களுடன் நேரடியாக கதைப்பதற்கு தொலைபேசி நேரம் ஒன்றை எமக்காக ஒதுக்குங்கள் என்று நோர்வேயினுடைய பதில் அமெரிக்காவிற்கு உடனடியாக திரும்பி போயிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தனது கடிதத்தில் டென்மார்க் கிரீன்லாந்து விவகாரத்தையும் கொழுவி விட்டிருக்கின்றார். ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் கிரீன்லாந்தை பிடிக்குமாக இருந்தால் அதை தடுப்பதற்கான வலு டென்மார்க்கிடம் கிடையாது. அப்படிப்பட்ட டென்மார்க்கிற்கு எதற்காக கிரீன்லாந்து இருக்க வேண்டும் என்றும் நோர்வேயிடம் கேள்வியை கேட்டிருக்கின்றார். நோர்வே டென்மார்க்கின் பக்கம் நிற்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை பார்த்ததும் கோபமடைந்த சீனா மறுபடியும் கிரீன்லாந்து விவகாரத்தில் சீனாவை இழுத்து விடாதீர்கள், சீனா கிரீன்லாந்தை பிடிக்கப் போகின்றது என்பதற்காகவே அமெரிக்கா கிரீன்லாந்தை கேட்கின்றது என்ற பொருள்பட சீனாவை தேவையில்லாத வில்லன் ஸ்தானத்தில் நிறுத்த வேண்டாம், எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் தொடர்பில்லை என்று சீனா மறுத்திருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சீனா எந்தளவு தூரம் ஆழமாக சென்றுவிட்டது என்று அவர் கடும் அச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கின்றார். இப்படி ஒரு பிரச்சனை நடைபெறுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்துக்களுக்கு உங்களுடைய பதில் என்ன என்ற கேள்விக்கு ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பதில் கூற மறுத்துவிட்டது. எனவே இந்த விவகாரம் தீப்பற்றி எரிவதில் ரஷ்யாவிற்கு பெரிய விருப்பம் இருக்கின்றது. இது பற்றி டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார நிபுணர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறுகின்ற பொழுது, அமெரிக்க அதிபர் எவ்வளவு தூரம் முன் கணிக்க முடியாத ஒருவராக இருக்கின்றார் என்பதை நோர்வேக்கு அவர் எழுதிய அந்த கடிதம் காட்டுகின்றது.
தனக்கு பரிசை தரவில்லை என்ற காரணத்தினால் இனி நான் சமாதானத்திற்கு விசுவாசமாக இருக்க மாட்டேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். எல்லா விதமான சர்வதேச விதிகளையும் டொனால்ட் ட்ரம்ப் மதிக்காமல் மீறுவதற்கு தயாராக இருக்கின்றார் என்பதை இந்த கடிதம் காட்டுகின்றது. இப்படி ஒரு கடிதத்தின் மூலம் ஓர் அதிபர் தன்னை எவ்வளவு தூரம் தரம் தாழ்த்த முடியுமோ அவ்வளவு தூரம் தரம் தாழ்த்தி இருக்கின்றார். எனவே கிரீன்லாந்து மீது அவர் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாராக இருந்தால் இதுபோலத்தான் அவர் விளக்கத்தையும் கொடுக்க போகின்றார் என்பதற்கு இந்த கடிதம் ஓர் உதாரணம் என்பதை அவர் சொல்லாமல் சொல்கின்றார். நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவின் முன்னாள் அதிபராக இருந்து நடுவழியில் பதவி விலகிய நிக்சனுடைய கடைசி நாட்களில் அவருக்கு என்ன ஆகின்றது என்று அமெரிக்கா பார்க்கவில்லை. அவர் அமெரிக்காவில் எதையாவது ஏடாகூடமாக செய்து விடுவாரோ என்பதை அவதானித்து அதை தடுப்பதில் தான் அமெரிக்கா கவனமாக இருந்தது. கடைசியில் அவர் பதவியில் இருந்து விலகினார். அதுபோன்ற ஒரு நிலைதான் இப்பொழுது வந்திருக்கின்றது. நிலை தடுமாறி இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்வார் என்று அவருக்கே தெரியாத நிலையில் இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் இந்த நேரம் தலையிட்டு டொனால்ட் ட்ரம்பை கட்டுப்படுத்த வேண்டிய நிலை இருப்பதையும் மறுக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அவருடைய நிலைமை இயல்பற்ற நிலையில் இருக்கின்றது. இனிவரும் நாட்கள் ஐரோப்பாவிற்கு கடினமாக அமையப் போகின்றது. அவர் மேலும் பழிவாங்குவதற்கு முயற்சிகளில் இறங்குவார். அதேவேளை அவர் எதையும் தர்க்க ரீதியாக சிந்திப்பதற்கு அடியோடு மறுக்கின்றார். அணுகுண்டை ஏவும் கடைசி பொத்தானை அழுத்துகின்ற நிலையில் இருக்கின்ற ஒருவரின் நிலை தடுமாற்றம் உலகிற்கு ஆபத்தானது என்ற பொருள்பட அவருடைய எச்சரிக்கை வந்திருக்கின்றது. இதுபோல டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டிசனுடைய குறிப்புரையிலே அமெரிக்க அதிபர் எதற்குமே பச்சை விளக்கு காட்டுவதற்கு இப்பொழுது தயாராகிவிட்டார் என்று குறிப்பிடுகின்றார். கிரீன்லாந்து மீது படை நடவடிக்கை செய்ய வேண்டுமா, செய்யுங்கள் என்று கூறக்கூடிய நிலையில் அவர் இருக்கின்றார். அதைவிட முக்கியம், அவருடைய இந்த செயல் உக்ரைன் மீது ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் மேலும் அகோரமாக போகின்றது என்பதையும் காட்டுகின்றது என்று அவர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். உக்ரைன் விவகாரத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து ஆய்வுகளை செய்து வருபவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் அமெரிக்க அதிபரை வருகின்ற புதன்கிழமை சுவிட்சர்லாந்து டாவோஸில் இடம்பெறுகின்ற எக்கனாமிக் போரம் மாநாட்டில் சந்திப்பேன் என்றும், அப்பொழுது கிரீன்லாந்து விவகாரம் குறித்து அவருடன் பேசுவேன் என்றும், கிரீன்லாந்து பிரச்சனைகளுக்காக ஐரோப்பா மீது மேலதிக வரி 10% என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருப்பது ஏற்புடையது அல்ல, அது குறித்து அவருடன் பேசுவேன் என்றும், ஐரோப்பாவும் ஜெர்மனியும் தன்னுடைய நலன்களுக்காக இதை எதிர்த்து அமெரிக்காவிற்கு எதிராக மேலதிக வரி பதிலுக்கு பதில் விதிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கும் தாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய நாடகங்கள் அவசியமற்றவை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் முன்னர் கிரீன்லாந்தில் 30,000 படைகளை வைத்திருந்தது அமெரிக்கா, இப்பொழுது 200 படைகள் கூட இல்லை. எனவே படை ரீதியாக பாதுகாப்பு பிரச்சனை இல்லை என்பதனால் தான் படைகளை விலத்தி இருக்கின்றது அமெரிக்கா.
அப்படி கள நிலவரம் இருக்க ஏதோ நாளை அதிகாலையிலேயே கிரீன்லாந்து பறிபோக போகின்றது என்பது போல டொனால்ட் ட்ரம்ப் ஆடுகின்ற நாடகமும் அங்கு நடைபெறுகின்ற இயல்பான நிகழ்வுகளுக்கும் இடையே முற்றிலும் தொடர்பில்லாத நிலை இருக்கின்றதே என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். பிரான்சினுடைய நிதியமைச்சர் ரோலான் லெக்ஸ்பூர் 250 வருடங்களாக நண்பனாக இருந்த அமெரிக்கா இப்பொழுது நம்மை வரி மூலமாக தாக்க தொடங்கிவிட்டது, அரசியல் ஆயுதமாக வரியை பயன்படுத்துகின்றது, இதை பாவிக்க கூடாது, நாங்கள் அனைவரும் இணைந்து தடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி தான் நடுநிலை வகித்து இந்த பிரச்சனையை தீர்க்க தயார் என்றும், கிரீன்லாண்டிற்கு ஐரோப்பிய நாடுகள் படைகளை கொண்டு சென்று இறக்கியதை தமக்கு எதிராக படைகளை இறக்குவதாக டொனால்ட் ட்ரம்ப் தப்பாக கருதிவிட்டார் என்றும், ஆனால் இது ஒரு பாதுகாப்பிற்கான நடவடிக்கையே என்று அவருக்கு சரியாக புரிய வைக்க வேண்டி இருப்பதாகவும், இருதரப்புக்கும் இடையே பதட்டத்தை தணித்து இயல்பு நிலை காண வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் விவகாரம் கிரீன்லாந்தை விட்டு இப்பொழுது வேறெங்கோ வந்துவிட்டது. ஐரோப்பா பெரிதா அமெரிக்கா பெரிதா என்கின்ற மோதலுக்குள் விவகாரம் வந்திருக்கின்றது. அமெரிக்கா என்பது ஒரு இளைய நாடு. ஐரோப்பாவினுடைய நெடிய வரலாற்றின் முன் இன்றைய அமெரிக்கா என்பது எதுவுமே இல்லை என்கின்ற எண்ணம் ஐரோப்பிய தலைவர்களிடையே இருக்கின்றது. அதேவேளை உங்களை விட நாங்களே சூப்பர் பவர் என்கின்ற எண்ணம் அமெரிக்காவை ஆட்டி படைக்கின்றது. எனவே இருவருக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற ஈகோ பிரச்சனையானது தீர்க்க முடியாத இடத்தை நோக்கி வேக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இது எந்த இடத்தில் பட்டு தெறிக்கப் போகின்றது என்பது தெரியவில்லை. சுவிட்சர்லாந்தில் நடைபெற இருக்கின்ற எக்கனாமிக் போரம் மாநாட்டில் டென்மார்க் கலந்து கொள்ளாது என்று இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே சிக்கல் சாதாரணமான இடத்தில் இல்லை என்பதை இந்த நிமிடம் வரையான நிகழ்வுகள் காட்டுகின்றன. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒவ்வொரு நிமிடமும் விஷம் போல ஏறிக்கொண்டிருக்கின்றது சர்வதேச காட்சிகள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.